ஏப்பா தம்பி கூட்டத்துக்கு எதுக்கு லேட்டா போனாரு கதறு கதறு இருபத்தி ஏழாம் தேதி ஷெடியூல் போனது திருவள்ளூர் எதுக்காக கரூர்ல போய் கூட்டம் போட்டீங்க எல்லாத்துக்கும் காரணம் ப்ரோ மூணு மணிக்கு பர்மிஷன் வாங்கிட்டு ஏன் பன்னெண்டு மணிக்கே விஜய் வருவாருன்னு சொன்னீங்க இருநூறு ரூபாய் அவன் தலைவர் மாதிரியே இவனும் தற்கொலை

இருக்க வேண்டியதானே பண்றதையும் பண்ணிட்டு அங்கு அங்கு ஒன்னு பதில் சொல்லி பதில் இருக்கா தற்கூரி தற்கூரி தற்கொரி தற்கூரி தற்கொரி தளபதியை ஆச்சு